பாட்டே குயிலினோசையா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. என்ன பாட்டுன்றீங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த பாட்டை கேட்குற போது நினச்சேன், எல்லாருக்கும் அப்படி குயிலின் ராகமாலாம் அப்படியா இருக்குது தொண்டை. இந்த தொண்டை வலி ஒன்று வரும் பாருங்க, அப்படி எச்சம் முழுங்கிறதுக்குள்ள உசுறு போயிட்டு தான் வரும். அந்த எச்சம் முழுங்க முடியாதபடி தொண்டை வலி வரும். அது சில பேர் சொல்லுவாங்க, நீ கண்ட இடத்துல துப்பி இருப்பேன்னுட்டு. துப்புறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இது ஏன் வருதுன்னா, இந்த கண்ட காற்றுல வர கிருமிகள்லாம் சேர்ந்து தொண்டையில் போய் உக்காந்துக்கும். அதுதான் இந்த எச்சம் முழுங்க முடியாத வலி. அதுக்கு என்ன செய்யணும்னா, இதுதாங்க மணத்தக்காளி. நான் சொன்னேன்ல அதில் இப்படியெல்லாம் இருக்கும்னுட்டு. இந்த சின்ன சின்னதாக தக்காளி மாதிரி இருக்குது பாருங்க, அதையும் சேர்த்து வதக்கலாம். அது ஒன்றும் கெடுதல் இல்லை, நல்லது தான். இதை மட்டும் நல்லா இப்படி ஆயணும். இப்படி ஆஞ்சு போட்டு நல்லா கழுவிட்டு அதை அரிசி களையிறோம்ல, அந்த மொத தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா அதில் தான் வேக வைக்கணும். தேங்காய் பால் ஒரு ஒன்றரை மூடி அல்லது ரெண்டு மூடி தேங்காயை நல்லா திருவி நல்லா வெந்நீர் ஊற்றி அரைச்சி பிழிஞ்சிட்டிங்கனாக்கா கெட்டியாக ஒரு பால் வந்துடும், அது போதும். இது வெங்காயம் வதக்கலுக்கு சின்ன வெங்காயம், இந்த சீரகத்தையும் அதில் நாம் போட்டு வதக்க போகிறோம். பட் நெய், நல்ல நெய், பசு நெய் இருந்தால் தான் நல்லது. ரெண்டு மூணு வைத்தியம் இருக்குங்க. ஒன்று மணத்தக்காளி வைத்தியம், இன்னொன்று சின்ன வெங்காயம் வைத்தியம். இப்போ இந்த மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இதை நறுக்கணுங்கிறதுல ஏன்னா இதுவே துவண்டுடும். இப்போ இந்த ஒரு சட்டி வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம் முதல்ல, அப்புறமா அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றலாம். ஆ கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த கீரையையும் போட்டு, மணத்தக்காளி கீரையை போட்டு, எப்போதுமே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா பாட்டு பாடுறவங்களுக்கு கொஞ்சோண்டு தொண்டையில் வலி வந்துச்சுன்னா நல்லா நெய் ஊற்றி அதில் இந்த மணத்தக்காளி கீரையை கூட வதக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். எப்போதுமே கீரையெல்லாம் வேக வச்சிங்கன்னா மூடி போட்டு மூடக்கூடாது. பார்த்தீங்களா, இது நல்ல இளங்கீரை பாருங்கள் எப்படி வெந்துருச்சு இந்த அரிசி கழுவின தண்ணியில். இந்த மணமே அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ இந்த மணத்தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தொஞ்சு துவண்டு போய் நல்லா வெந்துட்டா பாருங்க, வெந்துருச்சு. இதில் தேங்காய் பால், தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னாக்கா திரிஞ்சிரும். அதனால இது கிட்டையே இருந்து பார்க்கணும், ஒரு கொதி தான் வரணும். இந்தா இதை இப்படி போட்டு ஒரு கொதி வரணும். இந்த ஒரு கொதி வரவும் அடுப்பு அணைச்சிடணும்.
வந்துருச்சு. இதுக்கு மேலே அதை கொதிக்க விடக்கூடாது. இதில் கொஞ்சம் ஆற விட்டு வேணும்னா ஒரு கல் உப்பு போட்டுக்கலாம். சில பேருக்கு எல்லாத்துலேயும் உப்பு வேணும்பாங்க, இல்லாட்டி இதை இப்படியே சாப்பிடணும். அதுவும் எப்படி சாப்பிடணும்? அந்த இலைய நல்லா மென்று இந்த தேங்காய் பாலையும் சேர்த்து குடித்தோம்னா இந்த தொண்டை புண்ணு, இந்த எச்ச முழுங்கினா வலிக்குது இல்லை, அந்த தொண்டை வலிக்கு அருமையாக கேட்கும் இது. இந்த தொண்டை வலிக்கு வெங்காயம் வதக்கிறது சொன்னேன் இல்லை, சோத்தில் போட்டு சாப்பிட்றது, இதா அதை இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். இதில் கொஞ்சத்தை சீரகத்தை போடணும். முதல்ல சீரகம் பொரியவும் இந்த பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போடணும். இப்போ இது எப்படி ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியும் அப்படின்னாக்கா, ஒரு தங்க கலரில் அது வரும். அந்த ஓரம்லாம் சுருண்டுக்கிட்டு ஒரு தங்க கலரில் வரும். அதோட போதும். அதை இறக்கி வச்சுட்டு வேணும்னா ஒரு உப்புக்கல் போட்டுக்கிட்டு சுடுற சோத்துல போட்டு பெனஞ்சு ரெண்டு உருண்டை மெது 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 மெதுவாக சாப்பிட்டீங்கன்னா அந்த சூடும் வெங்காயமும் சீரகமும் நெய்யும் சோறும் அப்படி இறங்கிச்சுன்னா, அதாவது சுகம் வேற எங்கேயும் இல்லைங்க, சாப்பாட்டில் தான் இருக்கு. பார்த்தீங்களா, நல்ல தங்க கலரில் வந்துருச்சு. இது போதும். இதா வெங்காயம் சீரகம் நெய் போட்டு வதக்கின அந்த அந்த சுவையும் மணமும் அவ்வளோ நல்லா இருக்குது. தொண்டை வலி இருந்தால் மட்டும் சாப்பிட்ணுங்கிறது இல்லை, பிடிச்சா நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்களேன் அதை. என்ன மக்களே, இந்த தொண்டை வலி எச்ச முழுங்கினா வலிக்கும் அப்படின்னு சொன்ன உடனேவே பொண்ணு தாய் உங்களுக்கு எவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா?